அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. சிவன் கோவிலுக்கு போய் இந்த காரியத்தை எக்காரணத்தை கொண்டும் செய்யாதீங்க. கோவில்களில் போய் நம்ம வழிபாடு செய்யும் போது சில விஷயங்களை தவறாமல் கடைபிடிக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வண்டியில் போயிட்டு இருப்பாங்க, போகிற வழியில் ஒரு கோவில் இருக்கும், அப்படியே கன்னத்தில் தட்டிக்குவாங்க, தலையில் தட்டிக்குவாங்க, அப்படியே அப்படியே ரோட்டில் போகிற வழியிலே சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு போவாங்க. அதை மாதிரி செய்யக்கூடாது. கோவிலுக்கு போகணும் அப்படின்னா அதுக்குன்னு சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணும். கோவிலுக்கு நம்ம ரெண்டு விஷயத்துக்காக போவோம். ஒன்று மன நிம்மதி, இன்னொன்று நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி. நமக்கு ஏதாவது வேண்டுதல்கள் இருக்கும், தேவைகள் இருக்கும், அதெல்லாம் பூர்த்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கடவுளை போய் பார்த்து வழிபாடு செய்வோம், மந்திரம் சொல்லுவோம். ஒரு சிலர் எனக்கு கோவிலுக்கு போனாதாங்க மனசு நிம்மதியாகவே இருக்குது, மற்றபடி எனக்கு வந்து வேண்டுதல்கள் தேவைகள்னு எதுவும் கிடையாது, கொஞ்சம் நேரம் போய் உட்காந்துட்டு வருவேன், அப்போதான் என்னால் வாழ்க்கையில் எந்த முடிவும் எடுக்க முடியும் அப்படின்ட்டு இருப்பாங்க. இன்னொரு தரப்பும் இருப்பாங்க. என்னன்னா அவங்க ரொம்ப கரெக்டாக கோயிலுக்கு போவாங்க. எப்படின்னா செவ்வாய்க்கிழமை போவாங்க, புதன்கிழமை போவாங்க, ராகு காலத்தில் போகிறது, பிரதோஷ நேரத்தில் போகிறது, இதை மாதிரி கரெக்டாக அந்தந்த நாட்களில் அந்தந்த திதிகளில் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு போவாங்க. இதில் நீங்கள் எந்த தரப்பினராக இருந்தாலும் சரிங்க, சிவாலயத்துக்கு போகும்போது இந்த தவறை செய்யாதீங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் தவறாமல் சொல்லி கொடுங்க. நிறைய குழந்தைகளுக்கு தெரியறதுல, நிறைய குழந்தைங்க இப்போ வீட்டுல எல்லாம் கோயிலுக்கு கூப்பிட்டா வர்றதே இல்லை. நீ மட்டும் போயிட்டு வாங்கம்மா, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கப்பா, நான் வரல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து நீ கோவிலுக்கு வரணும், கோவிலில் 10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுமா, கோவிலில் இந்த இப்படி இப்படி சாமிகள் இருக்காங்க, இந்தந்த நாட்களில் இந்தந்த கடவுளுக்கு பூஜை செய்யப்படும், இந்தந்த நாட்கள் இந்தந்த சக்தி இருக்குது, இதை மாதிரி விஷயங்களை அவங்க கேட்க மறுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போதான் அவங்க கிட்ட நேர்மறை ஆற்றலானது அதிகரிக்க ஆரம்பிச்சு தெய்வ நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். எதுக்கு போட்டு குழந்தைங்களை சிரமப்படுத்திட்டு நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துலலாம் ஏதாவது பூஜை பண்ணாங்கன்னா குழந்தைங்களை எழுப்பவே மாட்டாங்க. அவங்க பாட்டு கேட்டால் அவங்க பசங்க மேலே ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க அப்படிம்பாங்க. நிறைய வீடுகளில் யாகம் நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களை கொண்டு வந்து உட்கார வைங்கன்னா அவங்க தூங்கிட்டு இருக்காங்கங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாதீங்க. குழந்தைங்களுக்கு நம்மளுடைய பாரம்பரியத்தை பழக்கப்படுத்துங்க. உணவுகள்லையுமே நிறைய பேர் ரொம்ப நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பாடு சாப்பிட மாட்டேன், நான் கம்மங்கூழ் குடிக்க மாட்டேன், ராகிலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ராகிலாம் இதெல்லாம் செஞ்சால் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் ஹெல்த்துக்கு எவ்வளோ நல்லது. எல்லா விஷயத்தையுமே இந்த கலியுகத்தில் நீங்கள் ஒரு தடவை சொன்னால் கண்டிப்பாக புரியாது, பல முறை சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் சொல்ல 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 ஒரு கட்டத்தில் அவங்க மனசுல வெறுப்பே வர ஆரம்பிக்கும். ஆனாலும் அதுல இருந்து ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக வரும். 100ல ஒரு 10 குழந்தைங்க கண்டிப்பாக அதுல இருந்து மாறுபடுவாங்க. நிறைய பேர் சொல்றது என் குழந்தைங்க சொல் பேச்சே கேட்கறதே இல்லைங்க, என் குழந்தைங்க படிப்பில் பின்தங்கி இருக்கிறாங்க, அடிக்கடி செல்ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, சொல்லுங்கள் குழந்தைங்களுக்கு அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன அதெல்லாம் எடுத்து சொல்லுங்கள், சொல்லி புரிய வைங்க. ஒரு நாள் கேட்க மாட்டாங்க, 2 நாள் கேட்க மாட்டாங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே கண்டிப்பாக கேட்பாங்க. நம்பிக்கையோடு, அதை கூட நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரி, சிவன் கோவிலுக்கு போனால் எதை செய்யக்கூடாது, எதை செஞ்சால் ரொம்ப நல்லது நடக்கும் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையுமே நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம போய் சிவன் கோவிலுக்கு போய் முறையாக வழிபாடு செய்வோம். போன உடனே முதல்ல படியை தொட்டு கும்பிட்டு பிள்ளையாரை பார்த்துட்டு, பக்கத்தில் அந்த பக்கம் வந்து முருகப்பெருமானை பார்த்துட்டு வரிசையாக பார்த்துட்டு போவோம். பார்த்து சிவனெல்லாம் வழிபாடு செஞ்சுட்டு சுற்றி வரும்போது நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், சண்டிகேஸ்வரர் ஆலயத்துக்கு கண்டிப்பாக போவோம். சண்டிகேஸ்வரருக்குன்னு தனிச்சந்நிதி எல்லா சிவன் கோயில்லையுமே கண்டிப்பாக இருக்கும். அங்கே போன உடனே ஒன்று என்ன செய்வோம், கை தட்டுவோம். கை தட்டிட்டு வருவோம். மூணு தடவை, அதுவும் அதுலேயும் 3 தடவைன்னு வேற ஒரு டைமிங் வச்சுருப்போம். 3 தடவை கை தட்டுவோம். இல்லைன்னா ட்ரெஸ்ஸில் இருக்கிற நூலை பிச்சு பிச்சாதும், இப்போ சமீபத்தில் நான் ஒரு கோவிலில் பார்த்தேன், நூலாக இருந்துச்சு சாமி மேலே. அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸுல இருந்து நூலை பிச்சு பிச்சு சாமி மேலே போட்டுட்டு போயிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் எக்காரணத்திற்கு கொண்டு செய்யவே கூடாதுங்க. சிவன் கோவில்ல சண்டிகேஸ்வரர் வந்து தியான நிலையில் இருக்கக்கூடியவர். அங்க போய் நீங்க முன்னாடிலாம் எங்க அம்மா எல்லாம் கை தட்டினாங்கப்பா, கையை தட்டி இருக்க மாட்டாங்க. நீங்க எங்க அம்மா கை தட்டினாங்க பார்த்தேன் அப்படின்னு சொல்ல வந்தீங்கன்னா உங்க அம்மா கை தட்டி இருக்க மாட்டாங்க. உங்க அம்மாவோ பாட்டியோ நீங்க சின்ன குழந்தையில இருக்கும்போது உங்களை கோயிலுக்கு கூட்டிட்டு போகும்போது கையில ஒண்ணுமில்லை அப்படின்னு சண்டிகேஸ்வரர்கிட்ட காமிச்சிட்டு வருவாங்க. நீங்க எல்லாரும் இந்த வாக்கியத்தை கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க, சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லி. அதாவது சிவாலயத்தில இருந்து எதையுமே எடுத்துட்டு வரக்கூடாது. இப்போ நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க, அப்ப நான் வந்து விபூதியை கூட எடுத்துட்டு வரக்கூடாதுங்க, பிரசாதங்க, பிரசாதத்தை தாராளமா கொண்டுட்டு வரலாம், தவறே கிடையாது. நான் எதையுமே கொண்டுட்டு போல சிவபெருமான்கிட்ட இருந்து அப்படின்னு சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு வரணும். அதுக்காகத்தான் அவங்க வந்து அந்த கையை நீட்டி காட்டிட்டு வருவாங்க. அதை நம்ம தவறுதலா புரிஞ்சுட்டு அடுத்த தலைமுறையெல்லாம் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா கை தட்டிட்டு வர ஆரம்பிச்சிட்டோம். தியான நிலையில இருக்கிறவரை போய் கைத்தட்டி எழுப்பி விட்டுட்டு வராங்க. அடுத்து அந்த துணியில இருக்கிற ட்ரெஸ்ல இருக்கிற நூலை எதுக்கு போடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. நீங்க சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் வஸ்திரத்தை வச்சு வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசா ஒரு மீட்டர் துணி எடுங்க, அல்லது ஒரு வேஷ்டி துணி எடுத்து வஸ்திரத்தை தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க 7 தலைமுறைக்கும் வஸ்திர பற்றாக்குறையே வராது. துணிமணி உங்களுக்கு புதுசு புதுசா சேர்ந்துகிட்டே இருக்கும். நீங்க துணிமணி வாங்கி கொடுங்க, தப்பே கிடையாது. உங்க ட்ரெஸ்ல இருக்கக்கூடிய நூலை நீங்க சண்டிகேஸ்வரர் மேல போட்டுட்டு வராதீங்க. அது மாதிரி சிவன் கோயிலுக்கு போகும்போது சிவனுக்கு நீங்க வில்வேலையை வாங்கிட்டு போறீங்க இல்லையா, அதுல ஒரு 2 இலையை வாங்கிட்டு போய் நீங்க சண்டிகேஸ்வரருக்கு போட்டு பாருங்களேன், எப்பேற்பட்ட பொருளாதார பிரச்சனையும் நிச்சயமா சரியாகுங்க. இப்ப நான் சொன்ன தகவல் நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. இப்ப நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா உங்க பக்கத்துல இருக்கவங்க கிட்ட இதெல்லாம் எடுத்து சொல்லுங்க, தவறே கிடையாது. அதனால அவங்க உங்களை தப்பா புரிஞ்சுக்க போறதும் கிடையாது. நீங்க கடவுளை பத்தி சொல்றீங்க, கடவுளுடைய ஆலயத்துல வச்சு சொல்றீங்க. ஒருவேளை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா கூட அவங்கள இன்னும் 2 பேருக்கு அதை சொல்ல சொல்லுங்க. ஏன்னா கடவுளை பத்தி நம்ம சொல்ல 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 அதுவே நமக்கு நிறைய பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். எப்படி ஒரு விளக்கு நீங்க பொருத்துறீங்க, அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும்னு நான் சொல்றேன். அந்த விளக்கு நீங்க ஒருத்தரை பொருத்த சொல்றீங்க, அதன் மூலியமா வரக்கூடிய பலன்லயும் உங்களுக்கு ஒரு 10% கண்டிப்பா கிடைக்கும். அதனால வழிபாட்டை பொறுத்தவரை உங்க நண்பர்களிடம், உறவர்களிடம் எல்லார்ட்டையும் சொல்லுங்க. முக்கியமா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வளர்ற குழந்தைங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பதான் அவங்களுக்கு தெய்வ நம்பிக்கை வரும், வழிபாட்டை பத்தி தெரிஞ்சுக்குவாங்க. இப்ப நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து ரூபாய் 30லிருந்தே செலுத்தலாம். 30 ரூபாய் உங்ககிட்ட இருந்தாலே போதும். ஒருவேளை ஒரே ஒருத்தருக்கு கண்டிப்பா சாப்பாடு கொடுக்க எங்களால முடியும். 30 ரூபாயிலிருந்து செலுத்தலாம். உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது நம்ம சேனல் இருக்கக்கூடிய மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் இப்ப சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பதிவுக்கு கீழே கமெண்ட்ல சிவ சிவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. சிவனருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.